இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸை டோட்டலாக வந்து எடுத்தாச்சு. அதை தான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஷ்ஷஸ் வந்து விட போகிறோங்க. இந்த தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒழுகுது, இதை வந்து எடுத்துற போகிறேன்னு சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி எடுத்தது. அதுக்கடுத்து என்னன்னு தெரியல, ஒழுகாமல் இருந்துச்சு. சரி பிரச்சனை இல்லைன்னு நினச்சேன். ஆனால் இப்போ ரொம்ப ஒழுக ஆரம்பிச்சிருது. தண்ணி இந்தளவுக்கு தான் நிற்கிது. இப்போ பாருங்களேன், தண்ணி இவ்வளோ தான் நிற்கிது. பாவம் மீன்கள் வந்து இந்த இதில் வந்து இந்த அளவு தண்ணியில் தான் இருக்குது. ஸோ எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. சரி இந்த இதில் உள்ள மீன்களுக்கு ஒரு புது செட்டப் தரலான்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் இதில் வந்து ஃபைட்டர் ஒன்று விட்டுருப்போம் பார்த்தீங்களா. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை தூக்கி இங்கே வந்து போட்டுற போகிறோம். போட்டுட்டு இந்த இதை வந்து எடுத்துகிட்டு போகிறோம். இது நல்லா தான் இருந்துச்சு. இந்த இங்கே இருக்கும் போல வந்து நான் அப்பப்போ வந்து போகிறப்ப ஏதாவது எடுத்துகிட்டு வரப்போ ரொம்ப இடிச்சிருச்சு. ஸோ அதனால தான் வந்து ஏதோ இது கிராக் விட்ருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து டோட்டலாக எடுத்துடலாம். அதுக்கடுத்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வந்து போட்டுட்டு இதில் தண்ணினா ஊற்றி ஃபில் பண்ணிவிட்டு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே தண்ணி வந்து பிடிச்சி வச்சுருந்தேன் இதுக்காக. சரி ஓகே, இதில் என்ன கப்பீஸ் இருக்குன்னு வாங்களேன் காட்டுறேன். இதில் எல்லாமே கோல்டு, ஃபுல் கோல்டு கப்பிங்க. இது நம்மகிட்ட அப்படியே சின்னதுலேருந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதை நான் மெயின்டெனன்ஸ்னால் அவ்வளோவா பண்ணதில்லை. ஃபஸ்ட்டு வந்து இதிலேருந்து நிறையா சேலுக்கு வந்து எடுத்தேன். அதுக்கடுத்து வந்து விட்டுட்டேன். அதுக்கடுத்து இது குட்டி போட்டு அதுவாக பெருக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் கோல்டு எல்லாம். இதுனா செமி அடல்ட், சின்ன சைஸ் தான். இதில் ரொம்ப பெருசு இருக்காது, எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா சின்ன செட்டப்பில் வந்து அதாட்ட கிடக்கு பாருங்கள். கோல்டு எல்லோ செமையாக இருக்கும். சரி ஓகேங்க, இதில் ரொம்ப பெருசும் இல்லை, ஓரளவு மீடியம் சைஸாக தான் கிடக்கும் எல்லாம். ஆனால் குட்டிகை நிறைய போட்டு இப்போ பெருகி இருக்குது. குட்டிகை பாருங்களேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு பெரிய செட்டப் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை க்ரோத் பண்ணலாம். பாருங்கள், இவ்வளோ சின்ன குட்டி இருக்கிறப்ப இதோட க்ரோத் வந்து இருக்காது. ஏன்னா இந்த செட்டப்பில் ஃபுல்லாக இருக்கா. ஸோ நம்ம தனித்தனியாக எடுத்து க்ரோத் பண்ணால் தான் வந்து எல்லாமே க்ரோத் ஆகும். பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு, இந்த மாதிரியே வந்து இருக்கும். இதோட சைஸே வந்து ரொம்ப பெருசாகலை பாருங்கள், இந்த அளவு சைஸ் தான். இது வந்து அடல்ட் சைஸாகவே இருக்கும். இந்த அளவு சைஸே அடல்ட் சைஸ் ஆயிரும். அதனால தான் அதுக்குள்ளே சீக்கிரமாக ப்ரீட் ஆயிரும். அதனால வந்து சீக்கிரம் சீக்கிரமாக குட்டி போட ஆரம்பிச்சிடும். சைஸ் வந்து ரொம்ப சின்னதாயிரும். ஆனால் அதாட்டம் இருக்கட்டும்னு விட்டது. ஸோ அதனால் இதை எல்லாத்தையும் டோட்டலாக எடுத்துகிட்டு இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இந்த தண்ணியை பாதி தான் ஊற்றிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகிறோம். சரி ஓகேங்க, ஒவ்வொன்றா வந்து பண்ண. அடுத்து வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை க்ளீன் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். இவ்வளோ நாள் இதில் பீட்டா fish தான் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக தான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இதை வந்து ஃபுல்லாகவும் க்ளீன் பண்ணலைங்க, லைட்டாக வந்து அந்த பாசி இருக்கிற மாதிரி தான் விட போகிறேன். அப்படின்னா தான் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா சீக்கிரமாக கப்பீஸ்க்கு வந்து செட் ஆகும். இதை வந்து அப்படியே வந்து கழுவி வந்து ஊற்றியாச்சுங்க. நார் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், சோப்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க, மீனுக்கு செட் ஆகாது. சரி ஓகேங்க, இதுக்கடுத்து ஓடு செட்டப்பை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதில் உள்ள மீன்களை எடுக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி மீன்கள் நிறையா இருக்குது. அதனால மேலே வந்து தெளிவாக தண்ணி இருக்குல்ல, அதை மட்டும் பிடிச்சி வந்து கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து மீன்களை எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். சப்போஸ் வந்து நீங்களும் மீன் தொட்டி வந்து க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா மேலே வந்து தெளிவாக உள்ள தண்ணியை வந்து கொஞ்சம் வந்து பாதி தான் மோந்துருங்க. அதுக்கடுத்து புது தண்ணி மாற்றினதுக்கடுத்து அந்த பழைய தண்ணியை வந்து ஊற்றிடுங்க. அப்படின்னா மீன் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாது, மீனுக்கும் உடனே தண்ணி செட் ஆகுங்க. அதனால் இந்த இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து கொஞ்சம் மீன்களை கையில் வந்து பிடிக்கிறத பிடிச்சிடலாம். இப்போ வந்து அந்த கொஞ்சம் பெரிய மீன்களாக இருக்கிறதுனா ஈஸியாக வந்து பிடிச்சி விட்டுறலாம். அதுக்கடுத்து குட்டி மீன்களை தான் எடுத்தோம் அப்படின்னா கையில் வந்து சில நேரம் மாட்டிக்கிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ கொஞ்சம் மீன்களை வந்து அப்படியே கையிலேயே மாட்டுதுங்க. அதில் ஃபீமேல் வந்து பயங்கரமாக ஓடுது, பிடிக்கவே முடியல. மேல் வந்து ஈஸியாக மாட்டிக்கிறது, கையிலேயே தான் வருது மேலு. சரி ஓகே, அதுக்கடுத்து நெட்டை வச்சு வந்து எடுத்துடலாம். இந்த இடத்துல தான் குமியலாக இருக்கும். எதுக்காகனா இங்கே தான் ஃபுட்டு வந்து போடுவேன். அதனால் எல்லா மீன்களும் வந்து பாருங்கள் அங்கிட்டிருந்து இங்கிட்டு தான் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், வந்துட்டு வந்துட்டு ஓடும். இப்போ நெட்டை வச்சு எடுத்துடலாம். இங்கே தான் குமியலாக இருக்குது, அப்படியே வந்து ஒரு அப்படியே வந்து அள்ளிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ மீன் மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் இன்னும் வளர்ந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி ஓகேங்க, இதை வந்து அப்படியே வந்து நம்ம அப்படியே போட்டு விட்டுறலாம். இதுக்கு அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஓடை வந்து அப்படியே தூக்கி தான் ஊற்ற போகிறோம். நான் வந்து இதில் நூறு பர்சன்டேஜில் ஒரு தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் மீன்களை கண்டிப்பாக எடுத்திருப்பேன். எனக்கு ஒரு சந்தேகம், எதுக்காகனா குட்டி மீன்கள் எதுவும் இருந்து நான் கீழே ஊற்றிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வாளியில் வந்து எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். இதை வந்து கொஞ்சம் தெளிவானதுக்கு அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து குட்டி மீன்கள் மேலே இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். இருந்துச்சுன்னா அதுக்கடுத்து எடுத்து பழையபடி வந்து இதை வந்து போட்டுடணும். ஓடு செட்டப் பயங்கர வெயிட்டுங்க. ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஈஸியாக தூக்குற மாதிரி இருக்குது. இத்தங்கொண்டி ஓடு வந்து அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அதுக்கடுத்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வந்து எப்படி போடணுமோ அந்த மாதிரி செட் பண்ணிடுறேன். அதுக்கடுத்து ஃபுல்லாக தண்ணி தான் ஊற்ற போகிறோம். தண்ணி வந்து ஒரு ஏழு குடம் அளவுக்கு இது வந்து பிடிக்குங்க. ஏழு குடம் அளவுக்கு ஊற்றிடலாம். அதுக்கடுத்து மீன்களை வந்து ஆட் பண்ணலாம். சரி ஓகேங்க, இப்போதைக்கு ஒரு ரெண்டு குடம் பிடிச்சது இங்கே இருக்குது. ஆல்ரெடி பிடிச்ச தண்ணியுமே ஒன்று கீழே வந்து இருக்குது, அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் பழைய தண்ணியும் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே நூறு பர்சன்டேஜும் புது தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா மீன் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். கொஞ்சம் பழைய தண்ணியை வந்து நான் அந்த மாதிரி ஒரு மூணு குடம் இருந்துச்சு, ஸோ அதனால் அந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். மழை தண்ணி இருந்துச்சுன்னா அது ரொம்ப பெஸ்ட்டு தான். டைரெக்டாக வந்து பிடிச்சிருந்தீங்கன்னா கூட அதை ஊற்றிக்கலாம், மீனுக்கு ஹெல்த்தியாக தான் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வந்து ஊற்றுறா வந்து போதுமானது தான். இதில் ஒரு மூணு குடம் வந்து நான் இதுக்கு முன்னாடி பிடிச்சி வச்ச தண்ணி, ஸோ அதை ஊற்றிட்டு அதுக்கடுத்து புது தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். அது போகமே மீன் வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி வளர்க்குறோம்ல, அந்த தண்ணியுமே எடுத்து வந்து ஊற்றணும். சேர்த்து வந்து ஊற்றினா தான் வந்து மீனுக்கு வந்து உடனே செட் ஆகும். அதனால சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த மீன்களை வந்து இதுக்கு போட்டுடலாம். அந்த செட்டப்பில் இவ்வளோ தான் இவ்வளோ தான் தண்ணி கடைசி வரைக்கும் இருந்துச்சு. அந்த செட்டப்லேயே இருந்த மீன்கள் இனிமேல் வந்து இதுக்கு கொஞ்சம் வந்து இடம் வந்து தந்த மாதிரி இருக்கும். சரி ஓகேங்க, இதில் வந்து ஃபஸ்ட்டு இதில் இதில் ஆல்ரெடி இருந்ததை அப்படியே தான் போட போகிறேன். ஃபாக்ஸ் ஸ்டைலு போட்டுடலாம். இதில் உள்ள டக்வீடும் நிறையா நல்லா வள வளராமையே வந்து பொடுசாக உள்ள டக்வீடு ஆயிடுச்சு. இதில் ஃபாக்ஸ் ஸ்டைலுமே அந்த ஓரத்தில் நிறையா இருந்துச்சுங்க. ஸோ அதில் உள்ளதே போட்டால் போதும். இதுவே இந்த அளவு இருந்தால் போதும். நம்மளுக்கு ஒரு ஒன் மந்த் ஆகும் போல் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸே ஃபாக்ஸ் ஸ்டைல் கவர் பண்ணிடும். சரி ஓகே, இந்த இதில் மீன்களையும் மெதுவாக எடுத்து விட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. பழைய தண்ணியில் உள்ள பழைய தண்ணியை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ குட்டிக, எவ்வளோ மீன்கள் அப்படியே உள்ளே கொட்டுறலாங்க. இந்த பாருங்க இங்கே எவ்வளோ இருக்குன்னு, எல்லாம் மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. இப்போ தான் இங்கிட்டு வருது.
அவ்வளோதான், எல்லாத்தையும் வந்து ஊற்றியாச்சுங்க. இதில் வந்து கொஞ்சம் கீழே வந்து டெபாசிட் ஆயிரும். ஸோ இது பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக செட் ஆகிறதுக்கு இதுனா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்போயுமே மீன் தண்ணி வந்து மாற்றுறீங்கன்னா கொஞ்சம் பழைய தண்ணியை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அதாவது மீன் இருக்கிற தண்ணியே நல்லா இருந்துச்சுன்னா அதை மேலே ஃபுல்லாக மோந்துருங்க, மோந்தே வந்து யூஸ் பண்ணுங்கள், அதான் பெஸ்ட்டு. இப்போ மீன்கள் அதாட்ட சுற்றிக்கிட்டு இருக்குங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஓவர்வியூவாக வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ் இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு அடுத்த அப்டேட் வந்து இதில் வந்து குட்டிகள்லாம் போட்டு இது வந்து இன்னும் கொஞ்சம் எப்படி வந்து வளருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு அப்டேட் வந்து பண்ணுறேன். அது போக இதில் உள்ள பேரண்ட் சைஸாக வந்து கொஞ்சம் குட்டிகள்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம எடுத்து வந்து தனி இது செட்டப்பில் வந்து போட்டு க்ரோத் வந்து பண்ணுறோம்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா வளரும். சரி ஓகே, இனிமேல் இந்த குட்டிகள் இதில் இருக்க போது இதுக்கு அடுத்து வந்து வர குட்டிகள் வேணால் தனியாக எடுத்து நம்ம வந்து வளர்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.